அந்த கனமான பாத்திரமாக இருக்கிற நீங்கள் அப்படியே கனவீனத்தின் பா அடையாளமாய் மாறுகிறது எப்பொழுது என்று கேட்டால், இந்த தேவ சாயலற்ற அந்த அந்த ஐக்கியம் நல்ல பலப்படும். உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நம்மை அறியாமலே இது உள்ளே பூர்வ உள்ளே வருகிற ஒரு சாத்தான் தெரியாது, நகையும் சதையும் போல் இருக்கும். அவங்க கிறிஸ்துவங்க இல்லை, ஆனாலும் கிறிஸ்துவங்க கிட்ட கூட அந்த அன்பை நம்ம பார்க்க முடியாது. வாய் அப்படி சொல்லும். நான் சொல்கிறேன், இது கிறிஸ்துவர்கள் வேணால் இப்படி ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் ஆவிக்குரியவர்கள், ஞான மார்க்கத்துக்குள்ளே வருகிறீங்க. சத்திய மார்க்கத்துக்கு நேரே பயணப்பட்டால்தான் ஜீவ மார்க்கத்துக்கு நம்ம போக முடியும். இது ஆச்சரியமான ஒரு கூட்டமாக வருகைக்கென்று காத்திருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் இந்த செய்தி அனுப்புகிறார். இது அநேகருக்கு கோபம் வரும். ஒரு வசனம் இருக்கிறது, அது சொல்லுவாங்க, அநீதியான உலக பொருட்களை வைத்து நண்பர்களை ஆதாயப்படுத்திக் கொள் என்று வேதம் சொல்லுகிறது. இது சொல்லுவாங்க. நட்பு எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். எல்லாரும் தான் அக்கம் பக்கம், சொந்தம் பந்தம், சுற்று நட்பு, இதெல்லாம் நம்ம இல்லாமல் இல்லை. நம்ம எல்லாம் ஊருடன் பகைப்பின் வேருடன் கெடணும், அந்த மாதிரி இல்லாமல் சமாதானத்தின் தேவன் குழப்பத்துக்கு தேவன் இல்லை. பேச வேணான்னு சொல்ல. ஒரு மனுஷனிடத்துல நீங்கள் கடன் வாங்குகிறீர்கள் என்றால் அந்த மனுஷன் உங்களுக்கு அறியாதவன் அல்ல. அந்த மனுஷன் உங்களுக்கு உங்களை குறித்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். யாராவது முன்ன நின்று கடன் கொடுக்க வாங்கி கொடுக்குறவங்களா இருந்தால் கூட உங்களை நேரடியாக அவனை அறிந்திருப்பான். ஆனால் நேரடியாக அறியாமல் ஒரு ஜாமீனை வச்சு அந்த கடனை கொடுக்குறான். ஆக மொத்தம் உங்களை குறித்து அவனுக்கு நன்றாக ஒரு நல் மதிப்பு இருக்கும். நல் மதிப்புக்கு முன்பாக உங்களை குறித்த ஒரு அறிமுகம் இருக்கும். அந்த அறிமுகத்தோடு கூட ஒரு அன்பு பாராட்டுதல் காணப்படும். நண்பர்களாக இல்லைனாலும் ஒரு தூரத்து நண்பு நட்பின் வழியிலே தெரிந்தாலும் நண்பனுடைய நண்பனாய் காணப்பட்டாலும் உங்களுக்கும் அவர்களுக்கும் பணம் கொடுத்து நீங்கள் வட்டி கொடுக்கிற அளவிற்கு ஒரு உறவு இருக்கிறது என்று சொன்னால் உங்களிடத்திலே ஆழமான ஒரு அஸ்திபாரம் என்ற நட்புக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்கும், ஐக்கியத்துக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்கும். இது எப்படி கடன் அவனிடத்தில் வாங்குற அளவிற்கு உங்கள் வாழ்க்கையினுடைய சூழ்நிலை காணப்படுகிறது என்று சொன்னால், நீங்கள் தேவசாயலற்ற ஜனங்களோடு ஆழமான ஐக்கியம் வைத்திருப்பீர்கள் என்றால் உங்களுடைய ஆவிக்குரிய மேன்மை போய்விடும். ஆவிக்குரிய மேன்மை போய்விடும். அந்த மேன்மை முழுதுமாக போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக அடிவாங்கும். முதலில் உங்களுடைய குடும்ப ரீதியான காரியத்துக்குள்ளே ஒரு நெருக்கம் காணப்படும். வந்து கொண்டே இருக்கிற பொருளாதாரம் அப்படியே நின்றுவிடும். அது எப்படித்தான் இருக்கும் என்று தெரியாது. ஒரு துறவு வந்து கொண்டே இருக்கிறது, அந்த கதவு மூடி விடுகிறது. உங்களால் அந்த துண்டு விடுகிறத சமாளிக்க முடியவில்லை.